அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, மேலும் அவர்கள் உங்களுக்கு இறக்கப்பட்டதையும் குர்ஆனையும் நம்புவார்கள். வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆஹிரதி ஹும் யூகினூன், உங்களுக்கு முற்காலத்தே இறக்கப்பட்டவற்றையும் ஏனைய வேதங்களையும் நம்புவார்கள். மறுமையையும் உண்மை என நம்பிக்கை கொண்டு நிச்சயம் கொள்வார்கள். உலாயிக, இந்த லட்சணங்களை கொண்ட பக்தர்களான அவர்கள் அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அவர்களுடைய இறைவனின் நேர் நெறி வழியில் இருக்கிறார்கள். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், மேலும் அன்னவர்களேதாம் ஜெயம் பெற்றவர்கள், ஈடேற்றம் பெற்றவர்கள். உலாயிக அலா ஹுதன், பல தெய்வ கொள்கையுடையவர்கள், இறை மறுப்பாளர்கள், துவித சித்தாந்திகள் போன்றவர்கள் பரிபூரணத்தால் சபிக்கப்பட்டவர்கள். ஒன்றை இரண்டென்பவர்கள். இவர்களிடத்து உண்மையும் இல்லை, உள்ளமையும் இல்லை. இவர்கள்தாம் இறைவனை கூறு போடுகிறவர்கள். இதை பற்றி எவ்வாறு விளக்கினும் விளங்க மாட்டார்கள். உள்ளம் இருண்டவர்கள். அவர்களின் காதுகளும் கண்களும் மூளைகளும் விசித்திரமானவைகள். ஆஹிராவில் இவர்களுக்கு கொடிய தண்டனையுண்டு. உண்மை ஒன்றுண்டு என்பதை திடமாய் அறிந்தும் அதை மறுப்பவர்கள் உண்மையில் புத்தியீனர்கள். வான விருளும் இடியும் மின்னலும் இவர்களை எச்சரிக்கின்றன. எல்லாம் ஹக்கிலிருந்து வந்தவை. அவற்றிற்கஞ்சும்படி கூறினும் இடி மின்னல்களை காணாமல் கண்ணை இறுக்கி மூடுகிறவர்கள், காதில் விரல் வைத்து அடைத்து கொள்கிறவர்கள். இவர்களே மிக கொடுமையான கூட்டங்கள். இருளுக்கு அஞ்சினவர்கள். மின்னலில் நடப்பர், இருண்டதும் நிலையாக நிற்பர். இறையை மறந்தவர்களுக்கு இந்நிலைதான் ஏற்படும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.